இருந்தான், நமக்கு வாழ்வாரம் பாதிக்குதுன்னு இருந்தான். அவங்க வந்து கோர்ட்ல போட போறான் அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை விட்டு எங்களை மிரட்டு பூரா படிக்காத ஆளுங்க வாசி போய் போய் பணத்துல வாங்கிருச்சு. வாங்கின பின்னாடி இப்ப வந்து இது வரைக்கும் ஒரு நோட்டீஸோ எதுவுமே எங்களுக்கு கொடுக்கலங்கய்யா. வீடை இடிக்கணும், நாங்க இடத்த காலி பண்ணுங்கன்னு இடிக்கல, ரோடு பிளாக் பண்ணல, காம்பவுண்ட் சுவர் ரெண்டு பக்கத்துலயும் கம்மா உள்வாயில நிப்பாட்டிருக்காங்க.
இப்படி திரும்பி மட்டும் நில்லுங்க. அப்படியே நில்லுங்க. அப்போ தான் நீங்களும் வருவீங்க.
நாங்க இடம் கேட்டோம், இடம் கேட்டதுக்கு கம்மா வந்து நீர்பிடி கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஆனா கவர்மெண்ட் வந்து எழுபது ஏக்கர் கம்மா, எழுபது ஏக்கர் வயக்காடு. இப்ப எழுபது ஏக்கர் ஒரு முப்பது ஏக்கர் வித்திருக்காங்க, முப்பத்தஞ்சு ஏக்கர் கிடக்கு. எங்களுக்கு விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலையா இருக்கு. அதனால அதுவும் தர முடியாண்டாங்க, கம்மா நீர்பிடி கிடையாதுட்டாங்க. ஒரு பஞ்சமி நிலத்துல இருந்து ஒன்றரை சென்ட் தரம்ட்டாங்க. அதுவுமே அமைச்சர் மூர்த்தி வந்து அதை கொடுக்க கூடாதுன்ற மாதிரி பேசி கலெக்டர் மிரட்டி அந்த இடமும் இல்லைன்ட்டாங்க இப்ப. அதனால நாங்க எங்க வீடை வந்து எங்களுக்கு இடம் மாற்று இடம் கொடுத்துட்டு எங்களை வீடு இடிச்சிருங்க, நாங்க தர முடியாதுன்னு சொல்லல. இப்ப கையேந்தி பணம் வாங்கிட்டோம், எடுத்துக்கங்கன்னு சொல்லி நாங்க மறியல் பண்ணி ஒரு வாரமா.